அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? கூடாநட்பு என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்றி இருபத்தி நான்காவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். சில பேர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், நம்ம நேரில் பார்க்கும்போது ரொம்ப அன்பாக பேசுவாங்க, குழஞ்சி குழஞ்சி பேசுவாங்க, அப்படியே உள்ளத்தை பறிகொடுப்பது போல நம்மிடத்திலே நடந்து கொள்வார்கள், அன்பு பாராட்டுவார்கள். ஆனால் உள்ளத்திலே நம் மீது மிகப்பெரிய ஒரு வெறுப்பையும் ஒரு கோபத்தையும் ஒரு பகைமையையும் கொண்டிருப்பார்கள். நம்ம எப்பொழுது துன்பம் செய்யலாம் என்று நினைத்துக் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவருடைய நட்பை கண்டு நாம் அஞ்சப்பட வேண்டும், பயப்பட வேண்டும். அந்த மாதிரியான நட்பு நமக்கு தேவையில்லா சாமி அப்படின்னு அஞ்சி அஞ்ச வேண்டும், அஞ்சி ஒதுங்கிவிட வேண்டும் என்றார் வள்ளுவர். முகத்தின் இனிய, நம்மை பார்க்கும்போது இனிமையாக பேசி பழகி, நகாக நம்ம சிரிக்கிறது, நகைன்னா சிரிப்பு, நகாக சிரித்து பேசி மகிழ்ச்சி அடையக்கூடிய மனிதர்கள் இருப்பார்கள். நம்ம நேரில் பார்க்கும் பொழுது சிரித்து பேசி மகிழக்கூடியவர்கள். அகத்தின்னா உள்ளத்திலே நம் மீது வெறுப்பை காட்டுவார்கள். வஞ்சரை, அவர்கள் வஞ்சகர்கள், நல்லவர்கள் அல்ல, வஞ்சரை. அத்தகைய வஞ்சரை அஞ்சப்படும். அவருடைய நட்புக்காக நாம் வந்து அஞ்ச வேண்டும், அஞ்சு ஒதுங்கிவிட வேண்டும் வள்ளுவர். யார் கூட நட்பு கொள்ளக்கூடாதுன்றது எவ்வளோ எச்சரிக்கையாக சொல்றாரு பாருங்க வள்ளுவர். முகத்தின்னா இனிய நகாக, முகத்தின்னா இனிய நகாக, அகத்தின்னா வஞ்சரை அஞ்சப்படும். நேரிலே பார்க்கும்போது மகிழ்ச்சியாகவும் சிரித்தும் பேசி மகிழக்கூடியவர்கள் உள்ளத்திலே வெறுப்பை காட்டக்கூடிய அந்த வஞ்சகர்களுடைய நட்பை, அந்த வஞ்சகரை அஞ்சப்படும். அவரை கண்டு நாம் அஞ்ச வேண்டும், அவனை கிட்ட சேர்த்தக்கூடாது என்றார். இப்பொழுது மீண்டும் இந்த குறளை பார்ப்போமா? முகத்தின் இனிய நகாக அகத்தின்னா வஞ்சரை அஞ்சப்படும். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? One should dread the deceitful who have smile in the face but no love at heart. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.